வவுனியாவில் உள்ள சிங்கர் காட்சியறை ஒன்று தீப்பற்றி எரிகின்றது. வவுனியா மாவட்டத்தில் ஹொரவப்பத்தான வீதியில் உள்ள சிங்கர் காட்சியறை இன்று தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்ற சம்பவத்தை நிகழ்வை தாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். தீயணைப்பு படையினர் அதனை அணைப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். மின்சார வயர்கள் எல்லாம் பற்றி எரிகின்றது. பெரும்பாலும் மின்சார கோளாறு காரணமாகத்தான் இந்த தீப்பற்றல் காரணம் என அறியக்கூடிய மாதிரி இருக்கின்றது. வவுனியாவிலே மிகப்பெரிய ஒரு பாரிய தீப்பற்றலாக இதை இவ்விடத்தில் நின்றால் பாரதூரமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்பதால் கேஸ் சிலிண்டர் எல்லாம் வெடித்துக் கொண்டிருக்கின்றது.